அந்த RaviMohan அந்த புரொடக்ஷன் அந்த ஒரு பிரம்மாண்டமா நடத்தினாங்க. அதுல வந்து கார்த்திக் ஆகட்டும் சரி, நடிகர் கார்த்திக் ஆகட்டும் சரி, இல்ல எஸ்கே ஆகட்டும் சரி, சிவராஜ்குமார்லாம் வந்திருந்தாங்க. அப்புறம் கெனிஷா அப்படின்னு அவங்க கூட இருக்கிறவங்க கூட கடவுள் அப்படின்ற மாரியான ஒரு விஷயத்த வச்சு இவங்க ரெண்டு பேருமே அதே இத காமனான ஒரு வார்த்தைய வச்சு ஷேர்
உங்க லைஃப்ல வர யார் வந்தாலும், அவங்க எந்த டார்க்னஸ் எடுத்துட்டு வந்தாலும் நீங்க அதை லைட்டாக மாத்திடுறீங்க. Every human being in the world, I would like for them to see the God in you because I see the God in you and I would not want to see anything else. Thank
பெத்த குழந்தை ஆர்த்தி ரவியினுடைய ரெண்டு குழந்தைங்க தன்னுடைய தகப்பன் வேறொரு பெண்ணோடு சுத்துவதை எப்படி ஏற்றுக்கொள்ளுவான்? அந்த குழந்தையுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு. kenishaa Francis உன்னுடைய காதலியோ கள்ளக்காதலியோ இல்லை ஏதோ ஒன்று, ஆனால் உன்னுடைய ம கட்டிய மனைவியும் கட்டிய குழந்தைகளையும் பெற்ற குழந்தைகளையும் ஏக்கத்தோடு பார்க்க விட்டு
ரவி அவர்களோட மாமியாரும் தான் முக்கியமான ரீசன் இவங்க பிரிவுக்கு கூட காரணம்.
நீங்க ஆர்த்தியுடைய தாய் ஆர்த்தியுடைய வாழ்க்கைக்கும் அந்த ரெண்டு குழந்தைங்க வாழ்க்கையும் நீங்க பிரகாசமா இருப்பதற்கு தானே உண்டை வச்சு இவ்வளவு படம் எடுத்து இவ்வளவு கடனாகி அந்த மாதிரி தெருவுக்கு வந்தது.
இந்த RaviMohan அவங்க அம்மா கூட மேடையில நேத்து அந்த இவருங்க ஒரு கிஃப்ட் குடுக்கறதுக்கு போனாங்க. இவங்களும் கெனிஷா அவர்களும். அத வாங்கிக்கிறதுக்கு கூட அவங்க மனசு இல்லாம மேடையிலேயே அழுது அப்படியே
குழந்தையில நடக்கும்போது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பின்னாடியே போய் பிடிச்சவன் நான். அவன் எல்லாம்.
சொந்த வாழ்க்கையில் நீ தகுதி இல்லாதவன், இரண்டாவது கள்ளக்காதலியோடு வாழுகிற நீ இந்த சமூகத்துக்கு ஒரு பெரிய அசிங்கம். சமூகம் இப்படி இருக்கிற யாராக இருந்தாலும் நான் சொல்றேன்,
இந்த lakshmi menon அவர்கள் அவங்க குடிச்சிட்டு அந்த மாரியான ஒரு விஷயம் பண்ணது உண்மையாவே அது ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு.
என்னம்மா நடக்குது? மேட்டு தர கல்ச்சர் எப்படின்னா ஆண்களும் பெண்களும் குடி கூத்து கும்மாளம் தான். காவிரியை சொல்லும்போது என்ன சொல்றோம்? காவிரி தாய். பெண்களுக்கு இந்த சமூகம் எவ்வளவு பெரிய மதிப்பை கொடுத்துருக்கு பாரு. நடந்தாய் வாலி காவேரி. lakshmi menon குடிச்சிட்டு நாலு ஐந்து ஆண்களோடு குடிச்சிட்டு கும்மாளம் போடுவதை அவன் நக்கலா பார்க்கறான் அந்த ஐடி ஊழியர். இதை அவனை கடத்துறான், கடத்தி கொண்டு போய் அடிடான். நீங்க அந்த அம்மா நான் விசாரிச்சேன், நீங்க ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அவ்வளோ திமிரா இருக்குமா?
You have no right to question someone's choice. It is their right, it is their choice. So அவங்களோட சாய்ஸையும் அவங்களோட விருப்பத்தையும் கொஸ்டின் பண்ண உங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை.
இப்ப ஜாமீன் குடுத்துட்டாங்களாமே சார்?
ஜாமீன் கொடுக்கலாம், குற்றவாளி குற்றவாளி தானம்மா.
என் மேல தப்பு இல்லன்னு வேற ஒரு வீடியோ வேற.
ஆமா, அந்த வீடு தப்பே இல்லை, தப்பு இல்லாம தான் முன் ஜாமீன் வாங்கியிருக்கேன்.
படங்கள் வருதோ இல்லையோ சார், உண்மையாவே தொடர்ந்து நடிகர்கள் மேலேயும் நடிகைகள் மேலேயும் ஒரு அவதூறு ஆஹ், வந்துக்கிட்டே இருக்கு. இப்போதான் ஸ்ரீகாந்த் அவங்க அவங்க இல்லாமல் அந்த கஞ்சா கேஸ் அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்தோம். நேத்தி வந்து இந்த lakshmi menon அவர்கள் அவங்க குடிச்சிட்டு அந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணது உண்மையாவே அது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. இது நடுவில் ரவி ஜெயமோகன் ஐ மீன் RaviMohan அவர்கள் வீடே வந்து ஜப்தியில இருக்கு அப்படின்னு சொல்லியும் கோர்ட் உத்தரவு பிறப்பிச்சும், அதுக்கப்புறம் இப்போ இவங்க வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சு அது பிரம்மாண்டமான ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ரெண்டு படங்கள் வேற தயாரிக்க போறதா சொல்றாங்க.
இல்லைம்மா, இப்போது இந்த திரைப்பட நடிகர்கள், உச்சபட்ச நடிகர்கள், நீங்கள் சொந்த வாழ்க்கையில் மிகவும் நீங்கள் அந்த புறத்தை அலசுவது நம்முடைய நோக்கம் அல்ல. நீ மக்களுக்கு வழிகாட்டக்கூடியவன். உன்னுடைய படத்தை குறைந்தபட்சம் பல லட்சம் பேர் பார்க்குறான். அப்போது அதிலிருந்து தான் குழந்தைக்கு பேர் வைப்பதையே தமிழன் எங்கே கற்றுக்கிறான்? சினிமா தேட்டர்லேருந்து தான் எடுக்கிறான். தமிழ் ஆசிரியர்களோ தமிழ் அறிஞர்களிடமிருந்து அவன் தத்துவங்களை எடுத்துக்கொள்வதில்லை. எங்கிருந்து எடுக்கிறான்?
சினிமால
சினிமா நடிகர்கள் தான். பல குழந்தைகளுக்கு விஜய்னு பேர் இருக்கு, பல குழந்தைகளுக்கு ரஜினின்னு பேர் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச சொந்தக்கார பையனுக்கு பேரே கமல். ஆ பல பெண் குழந்தைகளுக்கு சினிமா பேர் தான் வைக்கிறாங்க. விஜயா, லலிதா, திரிஷா, இப்படித்தான் பேர் வைக்கிறாங்க. சாவித்திரி, இதெல்லாம் எனக்கு நான் சொல்கிற அத்தனை பேரும் என்னுடைய உறவினர் குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய பேரை சொல்கிறேன். எல்லா பக்கம் அப்படி தான் இருக்குது. அப்போது அவர்களுக்கு எது அதிகமாக போய் சேருது? திரைப்படம் தான் போய் சேருது. ரவி பேர் இருக்கா, நிறைய பேர் ரவின்னு இருக்கு. மோகன், ரவி மோகங்கிறது மோகன் நிறைய பேர் பேர் வைக்கிறான். ம் அப்போது இவனுக்கு சினிமாவுடைய தாக்கம் எப்படி இருக்குது? அவனுடைய வாழ்க்கை வரைக்கும் வந்துருச்சு. இந்த சினிமா நடிகர்கள் தான் இந்த மக்களுக்கு வழிகாட்டி. ரஜினி ஒரு சட்டை தைச்சு போட்டார் ஒரு படத்துலன்னா அதே மாதிரிலாம் ஒரு கோடி பேர் சட்டை தைச்சு போட்டுக்கிறான். ஆ விஜய் ஒரு பேண்ட் போட்டு வந்தாருன்னா அவங்க விஜய் அதே மாதிரி பேண்ட் போட்டுக்கிறான். சேலைக்கு பேர் திரிஷா சேலை, குஷ்பு நைட்டி இருக்கா இல்லையா? ஆ இது வச்சா தான் மக்கள் வாங்குறாமா? ஆ அப்போது அஜித் டிஷர்ட் இருக்கு. அப்போது இவ்வளவு தாக்கம் இந்த சினிமாவுக்கு.
எம்ஜிஆர் சினிமானால தான் அந்த நாட்டையே பிடிச்சார். அண்ணா முதலமைச்சர் ஆவதற்கு எம்ஜிஆருடைய சினிமா கிளாமர் தான் முக்கியம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தா குப்பை கூலமாக கிடக்கு. ஆர்த்தி ஆர்த்தியுடைய இரண்டு குழந்தைகளுக்கும் என்ன குறைவு, என்ன உனக்கு அதில் பெரிய இடையூறு வருத்தம்
அந்த RaviMohan அந்த புரொடக்ஷன் அந்த ஒரு பிரம்மாண்டமா நடத்தினாங்க. அதுல வந்து கார்த்திக் ஆகட்டும் சரி, நடிகர் கார்த்திக் ஆகட்டும் சரி, இல்ல எஸ்கே ஆகட்டும் சரி, சிவராஜ்குமார்லாம் வந்திருந்தாங்க. அவ்ளோ பேரும் ரொம்ப ஒரு பெருமையா ஒரு விஷயங்கள் வந்து பேசினாங்க. அவ்ளோ விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணாங்க. அப்புறம் கெனிஷா அப்படின்னு அவங்க கூட இருக்கிறவங்க கூட கடவுள் அப்படின்ற மாரியான ஒரு விஷயத்த வச்சு இவங்க ரெண்டு பேருமே அதே இத காமனான ஒரு வார்த்தைய வச்சு ஷேர் பண்ணாங்க. இது வந்து எப்படி சார் இது? இந்த மாரியான
இல்லைம்மா. அதாவது இன்னும் பெத்த குழந்தை ரவி, ஆர்த்தி ரவியினுடைய ரெண்டு குழந்தைங்க தன்னுடைய தகப்பன் வேறொரு பெண்ணோடு சுற்றுவதை எப்படி ஏற்றுக்கொள்ளுவான்? அந்த குழந்தையுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிப்பார். ஆ கெனிஷா பிரான்சிஸு உன்னுடைய காதலியோ கள்ளக்காதலியோ இல்லை ஏதோ ஒன்று, ஆனால் உன்னுடைய ம கட்டிய மனைவியும் கட்டிய குழந்தைகளையும் பெத்த குழந்தைகளையும் ஏக்கத்தோடு பார்க்க விட்டு ஒரு வித தவிப்போடு கைவிட்டு நீ விவாகரத்து, குழந்தைக்கு சேர்த்து தான் விவாகரத்து. அந்த ரெண்டு குழந்தையும் தாயோடு தான் இருக்கும். இத்தனை ம மனநோயாளியாக இருக்கக்கூடிய நீ எப்படி ஒரு ரெண்டு படத்தை எடுத்து இந்த மக்களுக்கு சமூக கருத்துக்களை எப்படி நீ என்ன சொல்ல போற?
அவங்க அம்மாவும் அதாவது அ ரவி அவர்களோட மாமியாரும் தான் முக்கியமான ரீசன் இவங்க பிரிவுக்கு கூட காரணம்.
அம்மா, இதெல்லாம் தெருவில் போகிறவன் கொளுத்தி போடுறது. ஆ நீ அதாவது எந்த தாய் தன்னுடைய மகளுடைய வாழ்க்கை இருட்டுவதற்கு தன்னுடைய மகள் வயிற்று இரண்டு குழந்தைகளுடைய வாழ்க்கை சூனியமாக சூனியமாக போவதற்கு யாருமா விருப்பம் விரும்புவாங்க? ஆ உங்களுக்கும் தாய் தகப்பன் இருப்பாங்கல்ல, எனக்கும் தாய் தகப்பன் இருக்கான், எனக்கும் மகனும் மகளும் இருக்கான். அப்போது என்னுடைய தாயோ என்னுடைய தந்தையோ என்னுடைய வாழ்க்கையோ என்னுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கைக்காக தான் அவர்கள் வாழ்வார்கள், வாழ்ந்தார்கள், வா பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா? நீங்கள் ஆர்த்தியுடைய தாய் ஆர்த்தியுடைய வாழ்க்கைக்கும் அந்த ரெண்டு குழந்தைங்க வாழ்க்கையும் நீங்கள் பிரகாசமாக இருப்பதற்கு தானே உண்டை வச்சு இவ்வளோ படம் எடுத்து இவ்வளோ கடனாகி அந்த மாதிரி தெருவுக்கு வந்தது. ஆ அதுதானே உண்மை. இவ்வளவு இவ்வளவு பிரம்மாண்டங்களை தன்னுடைய மருமக ஒரு பெரிய ஸ்டார் ஆகணும்னு அந்த அம்மா இவ்வளவு கோடிகளை, லட்சங்களில் கோடிகளை கொட்டி தன்னுடைய மகளினுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய
அஸ்திவாரம் போட்டு விட்டாங்க.
ஆ ஒரு பெரிய அஸ்திவாரத்தை ஏற்படுச்சு. அப்போ இது இது வந்து சுயநலத்துக்காக அந்த அம்மா நூ கோடிகளை சம்பாரிச்சு அந்த அம்மா என்ன அவ எடுத்துட்டு போதான்.
சார் RaviMohan
அந்த குழந்தை குட்டிகளுக்கு சேர்த்த பணம் உனக்கு ஒரு பெரிய சமூக அந்தஸ்தை ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்பிய காரணம் அது தப்பா?
இல்ல RaviMohan அவங்க அம்மா கூட மேடையில நேத்து அந்த இவருங்க ஒரு கிஃப்ட் குடுக்கறதுக்கு போனாங்க. இவங்களும் கெனிஷா அவர்களும். அத வாங்கிக்கிறதுக்கு கூட அவங்க மனசு இல்லாம மேடையிலேயே அழுது அப்படியே அது கீழ இறங்கினது உண்மையாவே ரொம்ப வருத்தமா இருந்தது.
அப்ப அதுதான் அந்த அம்மாவுடைய மனசாட்சி. எதை வேண்டுமானாலும் ஏமாற்றி விடலாம், ஒரு மனிதனுடைய மனசாட்சி ஏமாற்றவே முடியாது. அது உங்களை ஆளுமை செலுத்தும். நல்லவனா இருந்தான். மனசாட்சியே இல்லாத இந்த ஆர்த்தி ரவி, என்ன ரவி மோகன், ஆ கெனிஷா மோகன் வச்சுக்கோங்களேன், கெனிஷா ரவின்னு வச்சுக்கோங்களேன். உன் பொண்டாட்டி பேர் ஆர்த்தி தாயா? ஆ உன் புள்ள பிள்ளைக்கு அப்பன் யாரு? நீ தானே, ரவி தானே. அந்த ரெண்டு பசங்களுக்கு பேர் இல்லை, அதை மா அது மாறி போகும். அம்மா பேர் வைக்க முடியுமா? அப்போது சொந்த வாழ்க்கையில் நீ தகுதி இல்லாதவன் வா, நீ இரண்டாவது கள்ளக்காதலியோடு வாழுகிற நீ இந்த சமூகத்துக்கு ஒரு பெரிய அசிங்கம். சமூக இப்படி இருக்கிற யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேன், பல பேர் பல பெண்களை மெயின்டைன் பண்ணுறான். ஆ ஆனாலுமே பகிரங்கமாக பொண்டாட்டியும் பிள்ளையும் விரட்டி விட்டுட்டு கெனிஷாவோட போய் எங்கே டான்ஸ் ஆடுற, மாலத்தீவில் போய் நம்ம கல்வி கொள்ளையன் ஆ ஐசரி கணேஷுடைய அங்கே அதான் செய்தி. ஐசரி கணேஷ் கல்யாண வீடு இல்லை, மகன் மகள் கல்யாண மகளும் மருமக கல்யாண வீடு இல்லை, உன்னை பற்றி தான் பேசிக்கிறாங்க எல்லாரும். ஆ அப்போது இது அசிங்கமாக இருப்பதாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அழகாக இருப்பதாக இதை எடுத்துக்கொள்ள முடியாது.
இது ஒரு பக்கம் இருக்க, lakshmi menon அவர்கள் வந்து ரொம்ப ஒரு ஹோம்லியான ஆக்ட்ரஸா இங்க பார்க்கப்பட்டு, எல்லாராலயும் ஒரு பெருசா வந்து ஆ நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காங்கப்பா அப்படின்னு சொன்னவங்க, இன்னைக்கு அவங்க பேர்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயம்ன்னும்போது உண்மையாவே அதிர்ச்சியா இருக்கு சார்.
ம் ஆமாம் ஆமாம், அது ஒரு இல்லை, அது ஒரு kenishaa francis. நீங்கள் ஐந்து ஆண்களோடு உட்கார்ந்து மது குடிச்சு
இல்ல சார், பெண் ஒருத்தியும் பெண் அவங்களும் ஒரு கேர்ளும் இருந்திருக்காங்க சார்.
ஒரு சரி ஒரு கேர்ளும் வச்சுங்க, ஒரு கேர்ளும் ஐந்து ஆண்களும், இதுதான் கல்ச்சரா? ஆ அப்போது மது குடிச்சிட்டு இருக்கிற போது ஒரு ஐடி ஊழியர் ஒருத்தர் வேலை செய்கிறவன் பார்த்துருக்கான், என்னம்மா நடக்குது?
ஊழியர்.
ஆ மேட்டு தர கல்ச்சர் எப்படின்னா ஆண்களும் பெண்களும் குடி கூத்து கும்மாளம் தான். இதுதான் கல்ச்சர் இன்னைக்கு. ஆ எப்படி ஒரு ஆரோக்கியமான ஒரு வாரிசு உருவாகும்? ஆ ஒரு பெண் என்றாலே நம்ம தெய்வத்தை சொல்லும்போது என்ன சொல்கிறோம்? பாரத மாதாங்கிறோம். ஏன் பாரத
பிதா.
பிதான்னு ஏன் சொல்கிறது இல்லை? காவிரியை சொல்லும்போது என்ன சொல்கிறோம்? காவிரி தாய்ங்கிறோம். பெண்களுக்கு இந்த சமூகம் எவ்வளோ பெரிய மதிப்பை கொடுத்துருக்கு பாரு. காவிரி தாய், நடந்தாய் வாலி காவேரி. அப்போ இந்த தாய்க்கு எவ்வளவு இந்த சமூகம் அந்தஸ்து கொடுத்துருக்கு. ஒரு ஆண் எவ்வளவு அசிங்கமாக போனாலும் சரி, ஒரு ஆண் எவ்வளவு சமூகத்தில் கெட்டழிந்து போனாலும் சரி, அது சமூக சீர்கேடாக பார்க்கப்படாது. ஏன்னா ஒரு பெண் சீரழிந்து போயிட்டான்னா அந்த வாரிசுடைய
சந்ததியினரே.
சந்ததியே கெட்டு போயிடும், அந்த மரபே மாறி போயிடும், மரபணுவே மாறி போயிடும். அதனால தான் ஒரு பொண்ணு பார்க்கும்போது பத்து செருப்பு தேஞ்சு பத்து தலைமுறை கெட்டு போகாமல் இருக்கான்னு பார்ப்போம். ஏன்? அவள் தான் அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய அடையாளம். இங்கே lakshmi menon குடிச்சிட்டு நாலு ஐந்து ஆண்களோடு குடிச்சிட்டு கும்மாளம் போடுவதை அவன் நக்கலாக பார்க்குறான் அந்த ஐடி ஊழியர். ஆ இதை அவனை கடத்துறான், கடத்தி கொண்டு போய் அடிடான். இந்த மது போதையில் lakshmi menon அவ்வளோதான்.
அவ்வளோ என்ன சார் தைரியம் இருந்திருக்கும்?
நீங்கள் அந்த அம்மா நான் விசாரித்தேன், நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அவ்வளோ திமிராக இருக்குமா, அவ்வளோ அகங்காரமாக இருக்குமா? இப்போ போலீஸுக்கு பயந்து ஓடி ஒளிஞ்சு தலைமறைவாகி தப்பி ஓ தேவையாது.
இப்ப ஜாமீன் குடுத்துட்டாங்களாமே சார்.
ஜாமீன் கொடுக்கலாம், குற்றவாளி குற்றவாளி தானம்மா.
என் மேல தப்பு இல்லன்னு வேற ஒரு வீடியோ வேற.
ஆமாம், வீடு தப்பே இல்லை, தப்பு இல்லாமல் தான் முன்ஜாமீன் வாங்கியிருக்கேன். ஆ இவ்வளவு செய்தி மூணு நாளாக நாலு நாளாக lakshmi menon தான் தலைப்பு செய்தி. துபாய்க்கு தப்பினார், எப்படி போட்லேயே தப்பி போனாரா? தேவையா அதெல்லாம்? ஆ அந்த பாதிக்கப்பட்ட இளைஞன் lakshmi menon தான் குற்றவாளின்னு அவன் புகாரே எழுதி கொடுத்துருக்கான். நீ நீ தான் கடத்த சொன்ன, நீ தான் அடிக்க சொன்ன, நீ தான் அவனை தாக்க சொன்னேன்னு அவன் புகார் எழுதி கொடுத்துருக்கான். அப்போ ஒரு படத்தை தலையை கா காட்டி விட்டால் நீங்களெல்லாம் திரையுலக பிரம்மாக்கள் இல்லையா? ஆ தமிழ்நாட்டை பொறுத்தவரை கேரளா சரியாக இருக்குது. தமிழ்நாட்டு இது நடந்திருந்தால் லட்சுமி மேனனுக்கு ஆதரவாக நீங்கள் எஃப்ஐஆர் போட்டுருக்க மாட்டான் நம்ம ஊர் போலீஸ். ஆ நம்ம ஊர் போலீஸே மேலிடத்துலேருந்து ஒரு ஃபோன் வரும், கீழிடத்துலேருந்து அது காணாமல் போயிடும். கேரளாவில் என்ன நடந்தது? லட்சுமி மேனனாக இருந்தாலும் சரி, மேனனே லட்சுமியாக இருந்தாலும் சரி, வழக்கை போட்டு சிறையில் அடைடா. அதுதான் கேரளா. கேரளாவில் பகுத்தறிவும் கம்யூனிசமும் கல்வியும் சம அளவில் அந்த மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. இங்கே ரேம்ப் வாக்கு போகும்போது விஜயை போய் பார்க்குற கிரீஸ் தடவினாலும் ஏறி போகிறவனை நாய் அடிக்கிற மாதிரி அடித்து தூக்கி தெருவில் போடுறான். ஆ பஞ்சாப்லேருந்து பவுன்சர்கள் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். புட்டின் வச்சிருக்காரு அணு ஆயுத பட்டன், அதே மாதிரி நாலு சூட்கேஸ் அணு ஆயுத பட்டன். ஏன்னா புட்டின் உலகம் பூரா தேடப்படுகிறாள். எல்லா நாடும் உக்ரைன் போரை தடை பண்ணி வச்சுருக்கான். அப்போது போர் குற்றவாளி, சர்வதேச போர் குற்றவாளி புட்டின், அதனால் அந்த நாடு பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவோம். அதனால் என்ன வச்சுருக்காரு அவர்? அணு ஆயுதம் வச்சுருக்காரு. பட்டன் அமுத்தினானா எல்லா ஏவுகணையும் அங்கே வந்து தாக்கும். விஜய் எந்த ஏவுகணை பட்டனை வச்சுருக்காரு? ஆ
சார் அது புல்லட் ப்ரூஃப் இல்லையா சார்? அது அந்த பை சூட்கேஸ் புல்லட் ப்ரூஃப் இல்லையா சார்?
எதுக்கு? நீ என்ன பிரதமர் மோடியா? ஆ இல்லை ஆ இல்லை அணு ஆயுதம் வச்சுக்கோங்களேன்.
இல்ல அது அணு ஆயுதமா இருக்க வேணும்ன்றது அவசியம் இல்லைல்ல சார். அவர்
ஆ புல்லட் ப்ரூஃப் உனக்கு எதுக்கு புல்லட் ப்ரூஃபு?
அவரு இப்ப வளரும் ஒரு தலைவர்ன்னு
வளரும் தலைவர் புல்லட் ப்ரூஃபு. அப்போ எடப்பாடிக்கு எத்தனை புல்லட் ப்ரூஃபு? ஸ்டாலினுக்கு எத்தனை புல்லட் ப்ரூஃபு? எத்தனை அணு ஆயுதம்? ஆ துரை துரைமுருகனுக்கு எத்தனை அணு ஆயுதம்?
அவங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி வந்து they have அந்த கமாண்டோஸ் இருக்காங்க சார்.
அவன் அணு ஆயுதம் நிறைய வச்சுருக்காங்களே. ஆ இவர் கம கமாண்டோஸை தாண்டி
அவங்களுக்கு கமாண்டோஸ் இருக்காங்க. இப்ப இவர் வளரும் தலைவர் சார், வளரும் தலைவர் பத்து லட்சம் பேர் மக்கள் இருக்காங்க. எல்லா ஒட்டுமொத்த இப்போ எல்லாரோட பார்வையும் இப்ப அவர் மேலதான் இருக்கு அப்படின்னும் போது இதெல்லாம் அதனாலதானே சார் மத்திய அரசே இவருக்கு வந்து செக்யூரிட்டி பாதுகாப்புலாம் அனுப்பி வச்சிருக்காங்க. இவர் வேண்டான்னு சொல்லியும் அதுவும் நம்ம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருக்கிற ஒரு விஷயம் தானே சார்.
அம்மா காமராஜருக்கு அப்போ ஐஜி அருள், ஆ கக்கன் அதே மாதிரி உள்துறை அமைச்சர், சைரன் வச்சு கார் போகணும். ஏன்டா சங்குத்திட்டே வாரீங்க, நான் செத்தாடா போயிட்டேன் போங்கடால. திருப்பி இந்த நாடு மக்களுக்கான நாடா, இதை தீவிரவாதி பயங்கரவாதி உள்ள நாடா? மக்களுக்கான நாடு தானே. உனக்கு எதுக்கு இந்த பில்டப்லாம்? ஒன்றுமே இல்லை, எல்லாம் புல்லட் பொறுப்பான். ஆ ராஜீவ்காந்தி என்ன ஆனார் நம்ம நாட்டில் பார்த்தோமா இல்லையா?
அதுதான் சார், அது நீங்களே சொல்றீங்க
அதுபோல் இவர் ராஜீவ்காந்தி அடுத்த பிரதமர் நாற்காலி இவருக்கு தான். ஆ எல்லாம் காமெடி பீஸுங்க, சும்மா தெருவில் கிடந்த ஆளுங்க பூரா.
சார். அந்த தவெக அந்த மாநாடுல நிறைய ரசிகர்கள் கிட்ட கேட்டது என்னன்னா, அடுத்த இது வந்து இவரை பிரதமர் ஆக்கணும் அப்படின்றது தான் எங்களோட வந்து ஒரு லட்சியமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ம் ஆ
ராத்திரி ஃபுல்லா எல்லாருமே வந்து நடைபாதையா கூட வந்திருக்காங்க சார். கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் முன்னாடி பிளாக் பண்ணதுனால நடைபாதையா கூட வந்து நிறைய பேர் இந்த மாநாடுல கலந்துட்டு இருக்கிறது அப்பவே நிறைய விஷயங்கள் பார்க்கப்படுது
ம் இல்லைம்மா, அது எட்டுங்கிறத ஒரு சைபர் சேர்த்து எண்பது கிலோமீட்டருக்கு முன்னாடி இவங்களெல்லாம் பிளாக் பண்ணியிருக்கணும்.
ஆ இந்த அரசு அதை செய்யாம விட்டுருச்சு. இப்படி ஒரு விஜய் ரசிகர் கூட்டம் கூடி உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, பாதுகாப்பு இல்லை, உச்சி வெயில் மண்டையை பொளக்குது, நாக்கு குடிக்க தண்ணி இல்லை, ஆ இப்படி ஒரு சினிமாக்காரனை பார்க்க வரணுமா? எண்பது கிலோமீட்டருக்கு முன்னாடியே நீங்கள் இந்த வழியை திருப்பி விட்டுருந்தா கொஞ்சம் பேர் பொழைச்சிருப்பான், நாக்கு வரலாமல் கொஞ்சம் பேர் மயங்கி விழாமல் இருந்திருப்பான். அப்
ஃபைன் சார். இப்போ இந்த மாரியான தொடர்ந்து விஷயங்கள் நம்ம நடந்துட்டு இருக்கு. அதுவும் முக்கியமா எங்க அ படங்கள் வருதோ இல்லையோ சார், நடிகர்கள், நடிகைகள் மேல தொடர்ந்து இந்த மாரி ஏதோ ரவி கணேஷ் ஆகட்டும் சரி, இல்ல அ இப்போ lakshmi menon அதெல்லாம் வந்து உண்மையாவே என்னடா அப்படின்ற மாரி தான் சார் இருக்கு. உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.